Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கடலை மிட்டாய். கடைகளில் போய் வாங்குறத விட வீட்டிலேயே ஈஸியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கான ரெசிபி கடலை மிட்டாய். ஒரு கப் அளவு நான் கடலை எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பேனில் சேர்த்து நல்லா வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ஆல்ரெடி வறுத்த கடலைங்கிறதுனால நான் டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் வதக்கிறேன். நீங்கள் பச்சை கடலையாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கோங்க கிறிஸ்பி ஆகிற வரைக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே பேனில் எந்த கப்பில் கடலை எடுத்தீங்களோ அந்த கப்பில் அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக. இதிலே வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. பாகுபதம் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா தண்ணியில் சேர்த்து இப்படி எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாகி உடையணும். அதுதான் கரெக்டான பக்குவம். இல்லை தெரியலன்னா பாகு வந்து இன்னும் திக்காகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து பாகு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்ச கடலையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து ஒரு ஒர்க்கிங் சர்ஃபேஸ் நல்லா க்ளீன் பண்ணி ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து சேர்த்து இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை வச்சு நான் ரோல் பண்ணிக்கிறேன். நீங்கள் ட்ரே ஏதாவது இருந்ததுன்னா அதில் வந்து ஆயில் ஆர் கீ வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதில் நல்லா வந்து ஃப்ளாட்டாக வந்து நல்லா வந்து செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும்போதே வந்து பீஸ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா ஹீட்லாம் கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் எடுக்கும்போது கிறிஸ்பியாக வரும். ஸோ எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் விருப்பப்பட்டிங்கன்னா நீங்கள் சுக்கு பொடி இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். பட் நார்மலாக இந்த மாதிரி ஏலக்காய் தூள் சேர்த்து செய்யும்போது இன்னுமே ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ரெசிபியை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் this bye from உங்கள் Nanthupattan. See you, bye, take care.